பாசன நீரை சிக்கனமாக பயன்படுத்தி சம்பா நெற்பயிரை பாதுகாத்து பயன்பெறுமாறு விவசாயிகளுக்கு முதலமைச்சர் MK Stalin வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இது தொடர்பான முழு விவரங்களை நமது சேலம் செய்தியாளர் சக்திவேலிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் சக்திவேல், இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் அசோக். அதாவது தமிழகத்தில் உள்ள காவிரி டெல்டா மாவட்ட விவசாயிகளின் கோரிக்கைகளை ஏற்று குறிப்பாக காவிரி டெல்டா மாவட்டத்தில் சம்பா சாகுபடி வந்து சிறப்பாக நடைபெறும் என்ற எண்ணத்தில் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் டெல்டா மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்காக 2 TMC தண்ணீர் திறக்கப்படும் என்று உத்தரவு பிறப்பித்திருந்தார். அதாவது இன்று முதல் டெல்டா பாசனத்திற்காக 2 TMC அளவிற்கு தண்ணீர் திறக்கப்படும் என்று ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்தார். அந்த அடிப்படையில் மேட்டூர் அணையிலிருந்து இன்று மாலை 6 மணி முதல் வினாடிக்கு 6000 கனஅடி நீர் வீதம் திறப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்று மாலை 6 மணிக்கு சரியாக 6 மணிக்கு டெல்டா பாசனத்திற்காக வினாடிக்கு 6000 கனஅடி நீர் திறக்கப்படுகின்றது. அதாவது நடப்பு ஆண்டில் வடகிழக்கு பருவமழை குறைந்ததன் காரணமாகவும் காவிரி நதிநீர் பற்றாக்குறையின் காரணமாகவும் டெல்டா மாவட்டங்களில் பயிரிடப்பட்டுள்ள சம்பா பயிர்கள் பாதிக்கப்பட்டு வருவதாக விவசாயிகள் விடுத்த கோரிக்கையை அடுத்து தமிழ்நாடு முதலமைச்சர் டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையிலிருந்து, அதாவது பாதிக்கப்பட்ட மக்களின் மாவட்டங்களில் சம்பா நெற்பயிர் நிலையினை அறிந்திட தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களில் கிராம அளவில் 30 குழுக்கள் அமைக்கப்பட்டு 298 கிராமங்களில் கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு அந்த அடிப்படையில் அந்த குழுவின் அறிக்கையின்படி தற்போது இன்று மாலை 6 மணி முதல் வினாடிக்கு 6000 கனஅடி திறப்பதற்கான உத்தரவை பிறப்பித்திருந்தார். அந்த அடிப்படையில் தற்போது இன்று மாலை 6 மணி வரை 6 மணி முதல் திறக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த திறக்கப்படும் நீரானது திருவாரூர் மாவட்டத்தில் மட்டும் 4715 ஏக்கரும், நாகப்பட்டினத்தில் மாவட்டத்தில் 18,059 ஏக்கர் என மொத்தமாக 22,777 ஏக்கர் சம்பா நெற்பயிர்கள் பாசனம் வசதி பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இந்த முதலமைச்சரின் அறிவிப்பின் காரணமாக இன்று மாலை 6 மணி முதல் மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அசோக்.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சக்திவேல்.